வச்சுக்கிட்டு தொழுவோம், பிள்ளைகளை தூக்கிட்டு தொழலாம். நம்ம பெண்கள் செல்லக்கூடிய ஒரு சாட்டு என்ன தெரியுமா? வேணுமென்று சொல்லல, அவங்க அப்படி நினைச்சுக்கிறாங்க. சின்ன பிள்ளை என்ன மூத்திரம், அதனால பிள்ளை பெருக்கட்டும். அப்போ அதுக்கடையில் மௌத்தானா என்ன இது? மௌத்தானா என்ன செய்யற? அதான் இஸ்லாம் சொல்லி தந்துட்டேன். பொம்பளை பிள்ளையா தண்ணியை கொட்டி விடு, ஆம்பளை பிள்ளையா தண்ணியை தொளிச்சு விடு. எனி டைம் நான் சுத்தமாக தான் இருக்கேன், எனி டைம் நான் சுத்தமாக தான் நிற்கும். வீட்டில் திண்ணையில் மூத்திரமா மப்பண்ணி விடு. எல்லா நேரமும் எல்லா இடத்தையும் சுத்தமாக தான் இருக்குது. அப்போ அவ்வளோ பெரிய வீட்டை கட்டிக்கு தொழுக இடம் இல்லையா? ஆனால் ஒரு சோபா செட்டு வேண்டி கொடுத்தா வைக்க இடம் வந்துடும். நான் என்ன சொல்கிறேன்டா, கண்டிப்பாக நாங்கள் இந்த சாட்டு சொல்லி தொழுகையில் பொடுபோக்கா இருக்கக்கூடாது. தொழணும். புள்ள கணாட்டம், ஒரே தடவையில் இரட்டை பிள்ளையாம், இல்லாட்டி 2.5 வயசு பிள்ளை இருக்க கூட 3.5 1 வயசு பிள்ளை வந்துட்டான், அதனால தொலையலாம். தொழலாம். ஒரு பிள்ளைய இடுப்பில் இன்னொரு பிள்ளைய தோலை வச்சுக்கிட்டும் தொழலாம். ஆம்பளை தொழுது காட்டினாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வீட்டுக்கு மகள் பேரப்பிள்ளையோட வந்துட்டா, பேரப்பிள்ளையோட கொஞ்சம் விளையாட்டிக்கிறாங்க. பாங்கு சொல்லி இக்காமத்து சொல்கிற நேரம் வந்தாச்சு. அப்போ கூட பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க, பொம்பளை கிட்ட பேர்லையே கொடுத்துக்கலாம், மகள் நான் தொழுவிக்கணும், பிடி மகள் பிள்ளைய, ஜைனப் ரலியல்லாஹு பிள்ளைய கொடுக்கல. மனைவி கிட்ட கொஞ்சம் ஆயிஷா இந்த பிள்ளைய வச்சுக்கம்மா, கொடுக்கல. பிள்ளைய தூக்கி தோலை வச்சுக்கிட்டே வந்து சப்புகளை சீர் செய்கிறாங்க. தோலை புள்ள இமாம் தோலை புள்ள சப்புகளை சீர் செஞ்சிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோளில் பேர குழந்தைய வச்சுட்டு எங்களுக்கு தொழுவிச்சார்கள். சுஜூதுக்கு போகும்போது அந்த பிள்ளையை தூக்கி கீழே வச்சுட்டு சுஜூதை செஞ்சாங்க. அடுத்த ரக்காயத்துக்கு கிளம்பும்போது பம்பா கீழே இருந்த பிள்ளையை தூக்கி தோலை வச்சு கிளம்புறாங்க. நாம நம்மட அசுரத்து ஒன்று பிள்ளையை வச்சுக்க தொழுதோடனே நிர்வாகமோட நம்ம மசூரா ஒன்று கூட்டி, மௌலவி உங்களுக்கு நாங்கள் சம்பளம் தர பிள்ளை வளர்க்குறதுக்கு இல்லை பெரிய ஒரு டிபார்ட்மெண்ட்டே கூடிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோலை வச்சுக்கிட்டு தொழுது காட்டினாங்க. இது பெண்களுக்கு ரொம்ப பொருத்தம். நம்ம பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தொழணும், பிள்ளைய தோலை வச்சுக்கிட்டு தொழலாம், தொழணும். பிள்ளைய கத்த கத்த என்ன செய்கிறோம், தொழுறோம். அதே மாதிரி பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல தொழுகை நடத்திட்டு இருக்கும்போது அவசரமாக சின்ன சின்ன சூறா ஓதி கட கட கடன்னு ருக்கு சுஜி செஞ்சு சலாம் கொடுத்துட்டு எழும்பி சொன்னாங்க. பிள்ளைகளுடைய அழுகை சத்தம் கேட்டது. அந்த தாய் மனசு பாடுபடாமல் இருக்கணுங்கிறதுக்கு தொழுகையை வேகமாக்கிட்டேங்கிறாங்க. அப்போ பிள்ளைகளை எடுத்துக்கிட்டே பெண்கள் என்ன செய்றாங்க, பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வர்றாங்க. நாம ஒரு பிள்ளையை வச்சுக்கிட்டு சுபஹானல்லாஹ், ஒரே ஒரு பிள்ளையை வச்சுக்கிட்டு தொலையே இல்லாதான் என்னமோ அவ தான் உலகத்தில் பிள்ளை வளர்க்குறாள் மாதிரியும் வேறு ஒருத்தருக்கும் பிள்ளைகள் இல்லாத மாதிரியும் பேச்சாயிருக்கும். 7 1 இல்லை 9 பிள்ளையை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய முடியும், தொழ முடியும். தொழுகைக்கு இது ஒரு ஷாட்டு இல்லை. நமக்கு அல்லாஹ் தஆலா விதிவிலக்காக மாசம் மாசம் தார அந்த நாளை தவிர வேற எந்த காரணத்தை கொண்டு நம்ம தொழுகையை விடக்கூடாது, தொழுகையை விடக்கூடாது. அப்போ மார்க்கம் நமக்கு சில சலுகைகள் தந்திருக்குது. சிலருக்கு தடுமல், சிலருக்கு ஜலதோஷம், சிலருக்கு பனி ஒத்துக்கிறல்ல, சுபகுக்கு குளிக்க இயலா, இப்படியான சில காரணங்களை சொல்லி வீட்டு மாப்பிள்ளையோட சண்டை, அப்படி சுபகுக்கு என்ன குளிக்க இயலா அப்படி என்று சண்டை. இல்லை உன்னா குளிக்கட்டாட்டியும் பரவாயில்ல, தயமம் செய்யலாம் இல்லை. அப்போ நாம அடுத்தவங்களை நம்ம நோவினை செய்ய தேவையில்லை. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எனவே தயவு செஞ்சு இதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். நமக்கு இஸ்லாம் தந்திருக்கக்கூடிய சலுகைகளை எடுக்கலாம். உங்களுக்கு தடுமல், வெளியில் பனி, முகத்தில் தண்ணி படுத்தையில தயமம் செய். குளிப்பு கடமைக்கு தயமம் செய்யலாமா இல்லையா? தயமம் செய். தொழுகை டைமுக்கு தொழு. சிலர் வந்து குளிப்பு கடமையாக போச்சு, சுபகுக்கு குளிச்சோம்னா அவ்வளோதான், சுபகு இல்லை லோருக்கு தான். ஹராம், நம்ம பாவத்தில் இருக்கிறோம். உங்களுக்கு குளிக்க இயலாதான், ஏன் உங்களுக்கு மனசை உறுத்தணும்? அல்லாஹ் அனுமதி தந்திருக்கீங்களோ உங்களுக்கு ஏன் மனசை உறுத்துது? அவன் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தயமம் செய்யுங்கிறானே, அது எனக்கு பத்தியம் இல்லை. என்ன பத்தியம் இல்லை? நீ போய் மண்ணில் அடி, முகத்தில் தேய், கையில் தேய், தொழு என்று இஸ்லாம் சொல்லுது தானே. ஒரு பேப்பரில் கொஞ்சம் மண் எடுத்து வச்சா கதை முடிஞ்சு போச்சு. அப்போ தயமம் செய்கிற சட்டங்களை நமக்கு தந்திருக்குது. பிரயாணத்தில் சேர்த்து தொழுகிற சட்டத்தை நமக்கு, சலுகைகளை நமக்கு தந்திருக்குது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் இந்த அடியானுக்கு கொடுத்த சலுகைகளை எடுத்து நடப்பதை அல்லாஹ் எப்படி விரும்புகிறான் என்றால், பர்லை எடுத்து நடப்பதை விரும்புவதை போன்று விரும்புகிறான். நமக்கு தந்த ஃபர்லை நாம எப்படி செய்யணும்னு அல்லாஹ் விரும்புகிறானோ அது மாதிரி நமக்கு தந்த சலுகைகளை எடுத்து நடக்கிறத அல்லாஹ் விரும்புகிறான். நான் பிரயாணத்தில் தான் இருக்கிறேன், ஆனால் 4 தான் தொழுவேன், லொஹரை 2 தொழ மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நம்முடைய முட்டாள்தனம். அது 2 தொழுகிறது தான் அல்லாஹ் நமக்கு தந்த சலுகை. பிரயாணத்தில் நீ சுருக்கி தொழு, 2 தொழு, உனக்கு என்ன பிரச்சனை? எஷாவையும் லொஹரையும் அசரையும் 2 2 தான் தொழுகிறது. அப்போ அல்லாஹ் நமக்கு அனுமதி தந்திருக்கும் போது இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? அப்போ அல்லாஹ் நம்ம தந்த சலுகைகளை எடுப்போம். அதனால் நமக்கு மார்க்கம் அப்படி ஈஸியாகுது. அப்போ நம்முடைய பிள்ளைகளுக்கு அது வழங்கப்படுத்தலாம். எனவே தொழுகையில் ரொம்ப பொடுபோக்காக இருந்துடக்கூடாது. தொழுகை ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்ன சலாத்த கானத் அலல் மூமினின கிதாப மௌகூத்தா, மூமின்கள் மீது தொழுகை ஒரு நேரம் குறித்த கடமையாக என்ன செய்யப்பட்டிருக்குது, கடமையாக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த காரணங்கள் சொல்லி தொழுகையில் நாங்கள் பொடுபோக்காக இருக்கக்கூடாது. இருந்துட்டா நம்முடைய வாரிசுகள் அதை தவறாக எடுத்துரும். அம்மா எல்லாம் பயணத்தில் எங்கட இப்போ தொழுகிற இல்லை, நானும் இப்போ பயணத்தில் தொழுகிற சிம்பிள் விஷயமானால் நம்ம எதை பெருசுபடுத்துகிறோமோ அது பிள்ளைக்கு பெருசாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நாம் பிஸ்மி சொல்லி அறுத்ததை தான் சாப்பிடணும். தானா செத்துட்டோம்னு சொன்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஹராம் அப்படின்ற பிள்ளைக்கு அது பெரிய பயங்கரமாக இருக்கு. இவன் நாளைக்கு சாராயம் குடித்தா பட்ஸ் உரப்பு தேவைப்படுது. சாராயம் குடித்தவனுக்கு குடிக்கிற சாராயம் கோழி பாபிக்கு தேவை, அதுக்கு ஹலால் கடை தேடி திரிவார் அவர்.
குடித்த சாராயத்துக்கு கோழி பொரியல் தேடி இங்கேருந்து கண்டி வரைக்கும் போவார். சி, அது சிங்கள கடைடா, குடிச்சிருக்கிறது ஹலால் மாதிரி, அது ஹராம், கோழி ஹலால் கடையில் தேவைப்படுது. ஏன் அது அப்படின்னு சொல்லி பாருங்க. நாம் குடும்பத்தில் வளரும் போது எதை பெருசுபடுத்தினோமோ அதை அவன் வெறியில் இருக்கும் போதும் பெருசாக தான் எடுக்கிறான், அவன் போதையில் இருக்கும் போதே பெருசாக தான் எடுக்கிறான். அப்போ இதை பெருசாக்கிட்டோம்னு சொன்னான், தொழுகை ஒன்றை விடுறதை பெருசாக்கிட்டோம்ன்றால், அது கூடாதுன்னுட்டோம்ன்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயமா அந்த பிள்ளைக்கு இருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க. எனவே பிள்ளைகளுக்கிட்ட தொழுகை என்கிறத நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. தொழுகை ஒன்றை விட்டு அதை பெருசாக பேசிக்கிட்டே இருக்கணும். பெருசு கூடாது, ஐயோ தொழலையா தொழலையா தொழலையான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். மகன் தொழலை மறந்துடாதீங்க, தூங்கிடாதீங்க, தொழலை தொழலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் அவனுக்கு தொழலை அப்படிங்கிற ஒரு விஷயம் பாரமாக இருக்கும். தொழுகை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். தொழுகை சிம்பிளாக இருக்கும், தொழாதது பாரமாக இருக்கும். அப்போ நாங்கள் அந்த குடும்பத்தில் ஒரு தொழுகையாளிகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர.